தொடர்ந்து இந்த 9 நாட்களும் என்னென்ன செய்வார்கள், எந்த விதமான பூஜை முறைகள் எல்லாம் இங்கு நடக்கும் என்று அவர்களோடு கதைத்து தெரிந்து கொள்ளலாம். சொல்லுங்களம்மா, இதனுடைய இந்த பூஜையினுடைய ஆயத்தங்கள், இந்த படிகள், பெரிய பிரம்மாண்டமான படி, அந்த பொம்மைகள் பற்றி எல்லாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா 7 படி 9 படி அது மாதிரி ஒவ்வொருத்தரும் தங்களோட வீட்டு வசதி இடங்களுக்கு ஏற்ற மாதிரி படி வைப்பினம்.
ம்
அதே போன்று அந்த படியிலே வந்து அந்த பொம்மைகளை அடுக்குவதற்கும் ஒரு தாத்பரியம் இருக்கிறது. அப்போ அப்படி வசதி இல்லாதவர்கள் என்ன செய்ய மொத்தமாக ஒரேடியாக சுவாமியுடைய பொம்மைகளாகவே வைப்பார்கள். அதே போன்று தான் நாங்களும் இந்த படியிலே எல்லாமே சுவாமியுடைய பொம்மைகளாக வைத்திருக்கின்றோம். முன்னாடி பார்த்தீங்களன்னு சொன்னால் இதில் ஒரு கலசம் வச்சு அம்பாளுடைய ஒரு முகத்தை வைத்து மேலே கிரீடம் ஆபரணங்கள் எல்லாம் போட்டு இந்த கலசத்திலே 10 நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்க்கை என்று 3 முப்பெருந்தேவியர்களையும் இதிலே ஆவாகனம் பண்ணி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சிவாச்சாரிய பெருந்தகைகள் வந்து இந்த அம்பாளுக்கு வந்து சிறப்பாக பூசை நடைபெறும்.
ம்
அதே போன்று முன்னாலே பார்த்திங்கன்னா அஷ்டலக்ஷ்மி விளக்கு உள்ளது, அஷ்டலக்ஷ்மி சிலையும் வைத்திருக்கின்றோம். அப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் மகாலட்சுமி கொயினால் குங்குமத்தால் ஒவ்வொன்றாலையும் அர்ச்சனை செய்வோம். ஒவ்வொரு நாளும் சுமங்கலி பூஜை நடைபெறும். இடையில் பார்த்திங்கன்னா கன்னியா பூஜை, நவதுர்கா பூஜை, அது போன்ற பூஜைகள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நடைபெறும்.
இதில் வந்து கூடுதலாக பெண்களை முக்கியத்துவப்படுத்தி சுமங்கலி பூஜை, சுமங்கலிகளுக்கு என்றுமே மாங்கல்யம் நித்தியமாக இருக்க வேண்டும் என்றும், கன்னிகள், கன்னி பெண்கள், சிறு குழந்தைகளுக்கு பால திரிபுர சுந்தரியாக பாலாம்பிகை, பாலையம்மன் என்று சொல்லுவார்கள், பாலாம்பிகையாக அவர்களையும் சுகாசினி பூஜை என்பனவும் இதெல்லாம் வந்து பெண்களை முக்கியத்துவப்படுத்தி இங்கே வந்து ஒவ்வொரு நாளும் துர்க்கை, மகாலட்சுமி, சரஸ்வதிக்கு பூஜைகள் நடக்கிறது.
சிறு குழந்தைகளுக்கு
இதை விட ஈழத்தினுடைய ஒரு புகழ்பூத்த சிவாச்சாரிய பெருந்தகைகள் எல்லாம் இங்கே வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அந்த பூஜைகளை ஆற்றிக் கொள்வார்கள்.
அதே மாதிரி நாதஸ்வர வித்துவான்கள் வந்து இன்னைக்கு என்ன ராகமோ அந்த ராகத்தை சிவாச்சாரியர்கள் சொல்லும்போது அந்த ராகத்தை வாசித்து அம்பாளை மகிழ்விப்பார்கள். அதே போன்று பாட்டு பாடுகிறவர்கள் வந்து அம்பாளினுடைய ஸ்தோத்திரங்கள் பாடல்களை பாடுவார்கள். வயலின் வாசிக்கக்கூடியவர்கள் வந்து வயலின் வாசிப்பார்கள். ஒவ்வொருத்தருடைய திறமைகளையும் வெளிக்கொண்டு வருவார்கள் இந்த பூஜை காலங்களில்.
நவராத்திரி கலைஞர்களினுடைய கலை சங்கமமாகத்தான் இருப்பது வழமை. அதே போல நவராத்திரி காலத்திலே ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ராகம் இருக்கு. முதல் நாள் தோடி ராகம், இரண்டாவது நாள் பைரவி ராகம், மூன்றாவது நாள் கல்யாணி, அதுக்கு பந்துவராளி, இப்படி 9 நாட்களுக்கும் அம்பாளுக்குரிய ராகங்கள் இருக்கிறது. இந்த ராகத்துக்கெல்லாம் நாதஸ்வர வித்வான்கள் வந்து ஆலாபனை செய்தல். அமிர்தவர்ஷினி ராகம் பாடினால் மழை வரும். அது இலங்கையில் கூட நடந்திருக்கிறது. ஒரு முறை இந்தியாவிலே பெரும் வறட்சிக்கு பிறகு அமிர்தவர்ஷினி ராகத்தை குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் வயலினில் வாசித்த பொழுது மழை வந்தது. எத்தனையோ பேர் பார்த்தும் இருக்கிறார்கள். அதே போல் இந்த ராகங்களுக்கு இருக்கக்கூடிய தாற்பயம், அதை விட விற்பனர் வித்வான்கள், இசை கலைஞர்கள் வந்து தமது கீர்த்தனங்கள், கீர்த்தனத்தை நவவித பக்தியிலே பார்த்ததை போல கீர்த்தனம் இறைவனை பாடுதல், அப்போ அந்த அர்ச்சனை எல்லாமே நடைபெற்று இதில் இந்த பிரம்மாண்டமான கொலுப்படியிலே மேல் முதலாவது மேலே அதிகமாக மேலே இருக்கிற படியிலே பஞ்சமுக ஆஞ்சநேய பெருமான் இருக்கிறார். அத்தோடு பால திரிபுர சுந்தரி அம்பாள் இருக்கிறார். அத்தோடு இது முண்டகக்கண்ணியம்மன், அதாவது முத்துமாரியம்மனுடைய தோற்றமாக இதை வந்து ரேணுகாதேவி என்றும் சொல்லிக்கொள்ளலாம்.
இல்லை, முத்துமாரி, ரேணுகாதேவி, முத்துமாரி, இது
அடுத்து ஆடல் அரசன் கூத்தப்பிரான், அடுத்தபடியில கூத்தப்பிரான்,
மதுரை அங்காள பக்கம் இருப்பவர்கள் எல்லையம்மன் என்று சொல்லுவார்கள்.
எல்லையம்மன் என்று சொல்வார்கள். கூத்தப்பிரான் மற்றும் இடபாரூடர் அம்பாளோடு இருக்கக்கூடிய மற்றும் முருகப்பெருமான். இங்கு பெருமாளும் பத்மாவதி தாயார் இரண்டாவது படியிலே, மேல் தளத்திலே இரண்டாவது படியிலும், மூன்றாவது படியிலும் திருப்பதியிலே இருப்பதை போல வெங்கடாஜலபதியும் அம்பாளும் தாயாரும் இருக்கிறார்கள்.
தாயார்
அடுத்து அங்காலே கஜக்ரீவர், அது அவர் ஞானத்திற்குரிய தெய்வம் என்று, கல்விக்குரிய தெய்வம் என்று சொல்லிக் கொள்வார்கள். அது நாங்கள் முதலிலே பார்த்தது போல லலிதா சகஸ்ரநாமத்தை அகத்தியருக்கு உபதேசித்தவர் வந்து அந்த கயக்ரீவ சுவாமி.
ஹயக்ரீவர்,
இது வந்து சுதர்சன சக்கரத்திற்குரிய மூர்த்தி.
சுதர்சனம்,
சுதர்சன சக்கரத்தினுடைய இது இன்றைய கொலுவைத்தல் முதலிலே பார்த்த துளசி கல்யாணத்திற்கும் சுதர்சன சக்கரத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. ஆக எல்லாவற்றையும் பார்க்க போனால் புராண கதைகளோடு இணைந்துதான் இதெல்லாம் இருக்கிறது. அடுத்த படியிலே முருகப்பெருமான், கார்த்திகை பெண்களுக்கு முருகப்பெருமான் சரவண பொய்கையிலே தோன்றி 6 குழந்தைகளாக இருந்து பிறகு மயூர வாகனத்திலே சேவை சாதிப்பவராக சுவாமி இருக்கிறார்.
சரவண பொய்கை தோன்றிய
தொடர்ந்து அடுத்தபடியிலே துர்க்கை, மகாலட்சுமி, சரஸ்வதி. குகன் வந்து படகோட்டுகிற பொழுது ஸ்ரீராம, சீதை, இலக்குமணன், விநாயக பெருமான். இல்லை அடுத்து அஷ்டலக்ஷ்மிகள், 8 விதமான போகங்கள், வாழ்க்கைக்கு தர செல்வங்களை தரக்கூடிய லக்ஷ்மிகள். அடுத்து கீழே தசாவதாரம், எல்லாருக்குமே தசாவதாரம் நன்றாக தெரிந்திருக்கும். மச்சவதாரம் முதல் கொண்டு கல்கி வரையாக 10 அவதாரங்களை மகாவிஷ்ணு எடுத்தாராம். ஒவ்வொரு யுகத்திலையும் தர்மத்தை காப்பதற்காக.
நவக்கிரகம்.
அடுத்து நவக்கிரகம். நவக்கிரகம் ஆதித்யன், அதாவது சூரியன் முதல் கேது வரையாக 9 கிரகங்கள் இருக்கிறது. சூரியன், சந்திரன், அது ஆதித்ய சோம என்று சொல்வார்கள். சோமன் என்றால் திங்கள். அடுத்து செவ்வாய், அங்காரகன், புதக்கிரகன், வியாழன், சுக்கிரன், வெள்ளி, சனைச்சரன், சனீஸ்வரன், சனி பகவான், அடுத்து ராகு கேது என்று 9 நவக்கிரகங்கள். தொடர்ந்து பூஜைக்குரிய ஒழுங்கமைப்போடு இந்த கொலு பூஜைக்கு பிரம்மாண்டமான கொலுப்படி தயாராக இருக்கிறது.